ராம்கோபால் வர்மா டைரக்டர், அந்த ஆள் வந்து இப்போ ஒரு விஷயம் சொல்லியிருக்காரு. அதாவது தலைவர் Rajinikanth அவர்களுக்கு ஸ்லோ மோஷன் காட்சி இல்லாமல் சினிமாவில் தாக்கு பிடிக்க முடியாதாம். இந்த மாதிரி சர்ச்சை கருத்து தெரிவித்த இயக்குனர் ராம்கோபால் வர்மாவுக்கு தலைவரோட ரசிகர்கள் கடும் கண்டனம் தெரிவிச்சிட்ருக்காங்க. இங்கே எவனுக்கு பப்ளிசிட்டி வேணும் அப்படின்னாலும் உடனே தலைவரை பற்றி பேச ஆரம்பிச்சிடறானுங்க. இந்த ஆள்லாம் எப்படி தான் டைரக்டர் அப்படின்னு வெளியில் சொல்லிட்டு திரியிறாருன்னு தெரில. இவர் எடுத்த படம் ஃபுல்லாகவுமே ஆபாச படங்கள், எல்லாம் குடும்பத்தோடு உட்காந்து பார்க்க முடியாத படங்கள், இந்த மாதிரி படங்களை எடுத்து வச்சுட்டு இவர் தலைவரை பற்றி பேசுகிறாரு. ஸ்லோ மோஷன் காட்சியை வச்சு தான் ஐம்பது வருஷமாக சினிமா ஃபீல்டில் தலைவர் வந்து ஆட்சி செஞ்சிட்ருக்காரா? சரி, ஸ்லோமோ காட்சி தலைவருக்கு மட்டும்தான் போட முடியுமா? ஏன் எல்லா நடிகருக்கும் போட வேண்டியதானே? எல்லாரும் தலைவரை மாதிரி தாக்கு பிடிச்சிருவாங்களா ஸ்லோமோவை போட்டால்? சும்மா வாய் இருக்குது அப்படிங்கிறதுக்காக பைத்தியக்காரத்தனமாக பேசக்கூடாது. எனக்கு தெரிஞ்சு இந்த ராம்கோபால் வர்மாவுக்கு இதே தான் வேலை. யாரையாவது பற்றி சர்ச்சையான கருத்தை சொல்லணும், அதுவும் தலைவரை பற்றி சொல்லும்போது அது எல்லா இடங்களையும் பற்றிக்கும், நம்மளுக்கு ஒரு பப்ளிசிட்டி கிடைக்கும். வீட்டில் சும்மா இருக்கும்போது இந்த மாதிரி தான் தோணும். ஏதாவது வேலை கீழே இருந்தால் தெரிவிக்காது. ஆனால் இந்த மாதிரி சும்மா இருக்கும்போது இந்த மாதிரி ஏதாவது பப்ளிசிட்டி தேடலாம் அப்படின்னு தான் தோணும். அந்த மாதிரி தான் அந்த ஆளும் பண்ணிகிட்ருக்காரு. ராம்கோபால் வர்மாவுக்கு தலைவரோட ரசிகர்கள் சார்பாக கடும் கண்டனங்களை இங்கே பதிவு பண்ணுறேன். தலைவரோட ரசிகர்களாகிய நீங்களும் கமெண்ட்டில் உங்களுடைய கண்டனங்களை பதிவு பண்ணுங்கள்.